பழிவாங்காதே, பழிவாங்காதே, மருத்துவர்களை பழிவாங்காதே, மருத்துவர்களை பழிவாங்காதே. முதல்வரே, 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 திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி முதல்வரே, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி முதல்வரே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே, மருத்துவர்களை பழி வாங்காதே, மருத்துவர்களை பழிவாங்காதே. முதல்வரே, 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 திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி முதல்வரே, திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி முதல்வரே, நிர்வாக சீர்கேட்டை தடுத்திடு, நிர்வாக சீர்கேட்டை தடுத்திடு. முதல்வரே, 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 சீரழிக்காதே, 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 மருத்துவக் கல்லூரியை சீரழிக்காதே, மருத்துவக் கல்லூரியை சீரழிக்காதே. முதல்வரே, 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 மருத்துவக் கல்லூரி முதல்வரே, மருத்துவக் கல்லூரி முதல்வரே, அழிக்காதே, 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 மருத்துவக் கல்லூரியை அழிக்காதே, மருத்துவக் கல்லூரியை அழிக்காதே.
நடத்து, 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 மருத்துவர்களை மரியாதையாக நடத்து. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மரியாதையாக நடத்து. உடைக்காதே, உடைக்காதே, பூட்டுகளை உடைக்காதே, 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 பூட்டுகளை உடைக்காதே, புடுங்காதே, புடுங்காதே, பியூசுகளை புடுங்காதே, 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 பியூசுகளை புடுங்காதே, முதல்வரே, முதல்வரே, உடைக்காதே, உடைக்காதே, பூட்டுகளை உடைக்காதே, முதல்வரே, முதல்வரே, புடுங்காதே, புடுங்காதே, பியூசுகளை புடுங்காதே, நடத்து, நடத்து, நிர்வாக அலுவலர்களை
பூட்டுகளை உடைக்காதே, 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 பூட்டுகளை உடைக்காதே, புடுங்காதே, புடுங்காதே, பியூசுகளை புடுங்காதே, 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 பியூசுகளை புடுங்காதே. முதல்வரே, முதல்வரே, உடைக்காதே, உடைக்காதே, பூட்டுகளை உடைக்காதே. முதல்வரே, முதல்வரே, புடுங்காதே, புடுங்காதே, பியூசுகளை புடுங்காதே. நடத்து, நடத்து, நிர்வாக அலுவலர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய முதல்வர் இங்கு இருக்கக்கூடிய நான்கு துறை பேராசிரியர்களை தலைமை பொறுப்பு ஹெச்ஓடி பொறுப்பிலிருந்து நீக்கியுள்ளார். இது வன்மையான கண்டனங்களுக்குரியது. இது தமிழக அரசினுடைய அரசாணையை மீறிய செயலாகும். ஆதலால் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இதிலே தலையிட்டு இதிலே ஒரு முறையான விசாரணை நடத்தி இந்த முதல்வர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த ஹெச்ஓடி ஆணைய மாற்றி அமைத்த ஆணையையும் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் இன்று ஒரு தர்ணா போராட்டத்திலே திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி அனைத்து மருத்துவர்களும் பங்கு பெற்று நடத்தி இருக்கின்றோம். நான் டாக்டர் சாமிநாதன், அரசு மருத்துவ அரசு மருத்துவர்கள் மற்றும் பட்டமேற்படிப்பு மருத்துவர்கள் சங்கம், தமிழ்நாடு.
இவர் வந்ததுல இருந்து டாக்டர்ஸ் கூட இணக்கமா இருக்காரா? இவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்?
இந்த முதல்வர் வந்ததிலிருந்து டாக்டர்ஸோட இணக்கமாக இருக்காரான்றதை விட டாக்டர்ஸோடையும் இணக்கமா இல்ல, நோயாளிகளின் நலன் சார்ந்த விஷயத்திலும் அவர் சரிவர செயல்படவில்லை. மொத்தத்தில் இந்த மருத்துவக் கல்லூரியினுடைய செயல்பாடுகளை ஸ்தம்பிக்க வைப்பதும் அதை சரியில்லாத ஒரு நிலைக்கு கொண்டு செல்வதுமே அவருடைய தொடர் செயல்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன.
இந்த பூட்டை சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க, அது என்ன காரணம்?
அவர் பூட்டு ஏன் உடைச்சாருன்னு நம்ம அவர்கிட்ட கேட்கணுங்க. எந்த காரணமாக இருந்தாலும் ஒரு மருத்துவக் கல்லூரி முதல்வர் போய் ஒரு அறையினுடைய பூட்டை உடைப்பது என்பது சரியா தவறா என்பது பொது வெளியிலே நாங்கள் வைக்கின்றோம். அது சரி என்று பொதுமக்கள் நினைப்பார்கள் என்றால் அது சரி என்று நாங்கள் ஒத்துக்கொள்வோம். ஆனால் அது ஒரு பணி மருத்துவர்களுக்கான அறை. பணி மருத்துவர்கள் அறை ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு போயிருந்தா அது திறந்திருக்கும். அங்க ஒரு டாக்டர் வந்திருப்பாரு. அப்ப ஒருத்தர் உள்ள செக் பண்ணிட்டு போட்டோம், நாங்க வேணாம்னு சொல்ல. அதை விட்டு ஒரு மருத்துவக் கல்லூரி முதல்வர் போய் ஒரு பூட்டை உடைக்கிறாருன்னா அது வந்து நிச்சயமாக ஏற்கத்தக்க அல்ல. அது இந்த மருத்துவக் கல்லூரிக்கும் ஒரு அவமானம், இந்த மருத்துவ துறைக்கும் ஒரு அவமானம் என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம்.